Welcome to Vanitha Kannan channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா தக்காளி ரசம் தாங்க செய்ய போகிறோம். இந்த தக்காளி ரசம் கூட எனக்கு வைக்க தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இருந்தாலும் நான் வைக்கிற மாதிரி உங்களுக்கு நான் சொல்கிறேன். பெரிய சைஸு 2 தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. 5 பல் பூண்டு எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு எடுத்துக்கோங்க. 2 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை, வரமிளகாய் ஒன்று எடுத்து இதெல்லாமே மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாங்க. தக்காளி, பூண்டு, ஜீரகம், மிளகு, வரமிளகாய் எல்லாம் ஒட்டுக்கா மிக்சியில் அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுட்டு பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரம் நல்லா காயட்டும். இப்போ பாத்திரம் நல்லா காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு, ஜீரகமும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா மிளகாவும் பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்துட்டு கருவேப்பிலை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதிலே கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, பூண்டு, ஜீரகம், மிளகு மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
இது ஆட் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ 1/4 ஸ்பூன் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தக்காளி புளிப்பு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணி ஆட் பண்ணால் நல்லா இருக்காது. கரெக்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உப்பு பத்தலைனாலும் இந்த டைமில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்துட்டு இந்த மாதிரி ரசத்தில் வந்துட்டு சுற்றிலும் நுர வர மாதிரி வரணும். இதுதான் கரெக்டான பதம். ரொம்பவும் கொதிக்க விடக்கூடாது. இப்போ பாருங்கள், சுவையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.